வணக்கம். நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில சில சமயம் ஒரு கூட்டத்துல இருக்கும்போது கூட தனியா இருக்கிற மாதிரி, இல்லனா யாருமே நம்மள புரிஞ்சுக்கலையேன்னு தோணியிருக்கும் இல்லையா? அது ரொம்பவே கஷ்டமான ஒரு ஃபீலிங் தான். ஆனா அந்த ஃபீலிங்கே ஒரு வரமா, ஒரு கிஃப்டா பார்த்தா எப்படி இருக்கும்? மனநல மருத்துவர் ராமி காமின்ஸ்கியோட இந்த அட்டகாசமான ஐடியாவை பத்தி தான் நம்ம இப்போ பார்க்க போறோம்.
உங்க வாழ்க்கையில என்னைக்காவது நான் இந்த இடத்துக்கு செட் ஆக மாட்டேன் அல்லது நான் மட்டும் ரொம்ப வித்தியாசமா இருக்கேன்னு ஃபீல் பண்ணிருக்கீங்களா? அப்படி ஃபீல் பண்ணிருந்தா கவலைப்படாதீங்க. நீங்க மட்டும் தனியா இல்ல. இது உலகத்துல கோடிக்கணக்கான மக்கள் தினமும் ஃபீல் பண்ற ரொம்ப ரொம்ப காமனான ஒரு விஷயம். சோ முதல்ல அதுக்காக உங்களை நீங்களே தப்பா நினைக்காதீங்க.
பொதுவா நம்ம என்ன நினைப்போம்? மத்தவங்களோட ஃபிட் ஆகலைன்னா நம்மகிட்ட தான் ஏதோ தப்பு இருக்குன்னு நினைப்போம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? அது ஒரு தப்போ குறையோ கிடையாது. உண்மையில அது உங்ககிட்ட ஒளிஞ்சிட்டு இருக்கிற ஒரு ஸ்பெஷலான ஸ்ட்ரென்த்தோட அடையாளம். ஆமா, நீங்க சரியாதான் கேட்டீங்க, அது ஒரு பலம்.
சரி, அப்போ இந்த தனிமை உணர்வை, இந்த நான் மட்டும் வேற மாதிரி இருக்கேங்கிற ஃபீலிங்க எப்படி நமக்கு சாதகமா ஒரு அசட்டா மாத்துறது? இங்கதாங்க ஒரு பெரிய மைண்ட் ஷிஃப்ட் தேவைப்படுது. இது சரி பண்ண வேண்டிய ஒரு ப்ராப்ளம் இல்ல, இத நாம புரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்த வேண்டிய ஒரு பெரிய பவர். வாங்க, அந்த பார்வைய எப்படி மாத்துறதுன்னு பார்க்கலாம். ராமி காமின்ஸ்கி இத பொருந்தாமல் இருப்பதன் வரம்னு ரொம்ப அழகா சொல்றார். இதோட அர்த்தம் சிம்பிள் தான். நீங்க மத்தவங்கள்ல இருந்து வித்தியாசமா உணர்றது ஒரு வீக்னஸ் கிடையாது. அது ஒரு கேட்டலிஸ்ட், அதாவது ஒரு தீப்பொறி மாதிரி. அந்த தீப்பொறி தான் நம்ம கிட்ட மன உறுதி, மத்தவங்கள ஆழமா புரிஞ்சுக்கிற எம்பதி, அப்புறம் புதுசா யோசிக்கிற கிரியேட்டிவிட்டி, இது எல்லாத்தையும் பத்த வைக்குது. இதுல நாம புரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இதுதான். மத்தவங்களுக்காக, ஒரு கூட்டத்துல சேர்றதுக்காக உங்களை நீங்க மாத்திக்கவே தேவையில்ல. அதுக்கு பதிலா நீங்க உங்களை எப்படி பாக்குறீங்கங்கிற அந்த கண்ணோட்டத்தை மட்டும் மாத்தினா போதும். அந்த ஒரு சின்ன பார்வை மாற்றம் உங்க உண்மையான பவர் என்னன்னு உங்களுக்கே காட்டிடும். ஓகே, இந்த மாதிரி ஃபிட் ஆகாம இருக்கிறதுனால நமக்கு அப்படி என்னதான் பவர்ஸ் கிடைக்கும்? வாங்க, அத ஒரு ஃபன்னுக்கு அவுட் சைடரோட சூப்பர் பவர்ஸ்னு சொல்லலாம். ஏன்னா உண்மையாவே வித்தியாசமா இருக்கிறதுனால நமக்கு சில ஸ்பெஷல் பவர்ஸ் கிடைக்குது. என்னன்னு பார்க்கலாமா?
மொத சூப்பர் பவர் செம்ம ரெசிலியன்ஸ், அதாவது அசராத மன உறுதி. யோசிச்சு பாருங்க, நீங்க ஒதுக்கப்படும் போது, விமர்சனங்களை சந்திக்கும் போது முதல்ல கஷ்டமா தான் இருக்கும். ஆனா ஒவ்வொரு முறையும் அதை தாண்டி வரும்போது நீங்க மனசளவுல பயங்கர ஸ்ட்ராங் ஆயிடுறீங்க. அப்புறம் எந்த பிரச்சனை வந்தாலும் இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு ஒரு கெத்து வந்துரும்.
ரெண்டாவது சூப்பர் பவர் டீப்பான எம்பத்தி, அதாவது மத்தவங்களோட கஷ்டத்தை உண்மையாவே புரிஞ்சுக்கிறது. தனிமையோட வலி என்னன்னு நீங்களே அனுபவிச்சதால இன்னொருத்தர் கஷ்டப்படும்போது உங்களால அதை மேலோட்டமா கடந்து போகவே முடியாது. அவங்க இடத்துல இருந்தே யோசிப்பீங்க. இதனால உங்களால ரொம்ப ஆழமான உண்மையான நட்புகளை உருவாக்க முடியும்.
மூணாவது ரொம்பவே முக்கியமான சூப்பர் பவர் அன்கன்வென்ஷனல் கிரியேட்டிவிட்டி. அதாவது எல்லாரும் ஒரே மந்தையா ஒரே மாதிரி யோசிக்கும்போது நீங்க ஒரு அவுட் சைடரா வெளியே நின்னு பாக்குறீங்க. அந்த வித்தியாசமான ஆங்கிள் தான் மத்தவங்க கண்ணுக்கு தெரியாத பல விஷயங்களை உங்க கண்ணுக்கு காட்டும். புதுசு புதுசா ஐடியாக்கள் உங்ககிட்ட இருந்து தான் வரும்.
சரி, தியரி எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா இதை எப்படி நம்ம லைஃப்ல அப்ளை பண்றது? அதுக்கு தான் இப்போ ஒரு சிம்பிளான 7 ஸ்டெப் ஆக்ஷன் பிளான் பார்க்க போறோம். வாங்க, பிராக்டிக்கலா என்ன பண்ணலாம்னு பாப்போம்.
இதுல பார்ட் 1 நம்ம மைண்ட் செட்டை மாத்துறத பத்தி தான். முதல்ல நீங்க தனியா இருக்கீங்கங்கறத ஒரு குறையா பாக்குறத நிறுத்திட்டு அதை ஒரு யுனிக் பெர்ஸ்பெக்டிவ் கிடைக்கிற வாய்ப்பா பாருங்க. ரெண்டாவது, உங்க பழைய கஷ்டமான அனுபவங்களை உங்க மன உறுதியை வளர்த்துக்க யூஸ் பண்ணுங்க. மூணாவது, அதே அனுபவங்களை வச்சு மத்தவங்க கஷ்டப்படும் போது அவங்கள புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க.
அடுத்து பார்ட் 2, ஆக்ஷன்ல இறங்குறது. உங்ககிட்ட இருக்கிற தனித்துவமான விஷயங்களை கண்டுபிடிச்சு அதை வேல்யூ பண்ணுங்க. உங்க வித்தியாசமான யோசனைகளை வச்சு பிரச்சனைகளை சால்வ் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமா உங்களை நீங்களா ஏத்துக்கிற ஆட்கள் இருக்கிற இடத்த தேடி போங்க. கடைசியா மெடிடேஷன் இல்லைன்னா ஜேர்னலிங் மாதிரி விஷயங்கள் பண்ணி உங்க செல்ஃப் வர்த்தை இன்னும் அதிகமாக்கிக்கோங்க.
சோ இதெல்லாம் பண்ணும்போது என்ன நடக்கும்னா, நீங்க ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வருவீங்க. அதுதான் உண்மையான பிளாகிங். அதாவது மத்தவங்களுக்காக உங்களை மாத்திக்கிட்ட ஒரு குரூப்ல சேர்றதில்ல, உங்களை நீங்களா ஏத்துக்கிட்டு உங்களுக்கான இடத்த நீங்களே உருவாக்குறது.
ராமி காமின்ஸ்கி இது ஒரு சூப்பரான கோட்ல சொல்லியிருக்காரு. உண்மையான பொருத்தம் என்பது முதலில் உங்களுக்கு நீங்களே பொருந்துவதிலிருந்து தொடங்குகிறது. ரொம்ப பவர்ஃபுல்லான வார்த்தை இல்ல? மத்தவங்க உங்களை ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி நீங்க உங்களை 100% ஏத்துக்கணும். அதுதான் முதல் படி.
இந்த அனாலிசிஸ் முடியும் போது உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி. உங்களோட அந்த தனித்துவமான பார்வை இந்த உலகத்துக்கு கொடுக்க போற கிஃப்ட் என்ன? யோசிச்சு பாருங்க. ஏன்னா நீங்க உங்க வீக்னஸ்னு நினைக்கிறது தான் உண்மையில உங்க மிகப்பெரிய ஸ்ட்ரென்த். அது உணருங்க, அதை கொண்டாடுங்க.